Velan சீரியலில் இப்போ அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வேலன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம வேதநாய்க்கு ஒரு ஃபோன் கால் வந்து வருது. வந்தோன்னா அவங்க வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்க, யார் நீ ஃபோன் அடித்து எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி உரிமையாக வந்து பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே, நான் உங்கள் நிழல் போலம்மா, நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்கங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே ஆச்சரியப்படுறாங்க. நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு என்னென்னலாம் வந்து செஞ்சுருக்கீங்க நான் சொல்லட்டாமா அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டிருந்தேன் அந்த இடத்துல. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் தான் உங்கள் அப்பாவை நல்லபடியாக பார்த்து அமுச்சு வச்சிங்கல்ல, இது எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே தான் அவங்க வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. ஃப்ளாஷ்பேக் சீனில் அவங்க அப்பா மட்டும் சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப வேதநாயகி தான் வராங்க. வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா மட்டுக்கும் தூங்கிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்து ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது யாருக்குமே தெரியாதுன்னு நினச்சா எப்பட்றா இவன் சொல்கிறான், ஏய் சும்மா நீ ஏதாவது சொல்லுவ, இஷ்டத்துக்கு நீ ஆதாரத்தை ஃபோன் மூலியமாக எடுத்துக்கலான்னு பார்க்குறியா, அது கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இதை கேட்டோன்னா ஒன்றுமே புரியல அந்த இடத்துல. அவங்களுக்கு ஆதாரம் இல்லாமல் உங்ககிட்டலாம் பேச முடியுமா, நான் ஆதாரத்தை காட்டுறேன் சரிங்களா, எனக்கு நூறுரூவா பணம் வேணும். என்னது நூறுரூவாயா, என்னடா சொல்கிற, ஒரு கோடி ரூபா வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சரிம்மா வீட்டு வாசலில் பாருங்கள், வீட்டு வாசலில் பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு பிளாஸ்டிக் கவர் வந்து தொங்கும், யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு லாபம், ஏன்னா உங்ககிட்டேருந்து எனக்கு பணம் வரும், போய் போய் பாருங்கள் பாருங்கள், நீங்கள் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தீங்களோ அதை நான் வாய் வார்த்தையாக சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால தான் அது எல்லாம் ஃபோட்டோ ஆதாரமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே பால்கனி வழியாக பார்க்குறாங்க. பிளாஸ்டிக் கவர் தொங்குதுங்கிறனால வேக வேகமாக போகிறாங்க. என்னம்மா நம்பிக்கையே இல்லாமல் இருந்தீங்க, இப்போ மாடிப்படியிலேருந்து வேக வேகமாக இறங்கிக்கிட்டு இருக்கீங்க, சரி சரி சீக்கிரம் போங்க, யாரும் பார்க்குறதுக்கு முன்னாடி பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த பிளாஸ்டிக் கவரை கையில் எடுத்துகிட்டு யாருக்கும் தெரியாமல் நம்ம ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போக பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து வேதநாயகி கையிலேருந்து குமரன் இருக்காங்களே அவங்க ஹஸ்பண்டு, அவங்க வந்து பிடுங்கிடுறாங்க. அவங்க பார்க்கறதுக்குள்ளே கரெக்டாக நம்ம வேதவல்லி அவங்க கையிலேருந்து எடுத்துட்றாங்க. இனியா நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு தேவையில்லாத விஷயத்தில் நீ தலையிட்ட, இப்போ யாருமே இல்லை பார்த்துக்க, அச்சச்சோ இவகிட்டலாம் பேச முடியுமா, சரி சரி நான் போகிறேன், நான் இப்போ கோவப்படலை உன் மேலேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கீழே இறங்கி வராங்க. ரூம் கதவை வந்து சாத்திக்கமானோன்னா ரூம் கதவை வந்து சாத்திட்டு அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க.
எல்லா ஃபோட்டோவும் பெட்டில் வச்சு பார்க்குறாங்க. எல்லாமே வந்து ஆதாரத்தோடு தான் இருக்குது. அச்சச்சோ, யார்றாம இந்த பிரச்சனை மட்டும் ரத்தனவேலுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வேதநாயகி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேன்னு சொல்லி திருப்பியும் வேதவல்லிக்கு கால் வருது. இப்போன்னு பார்த்து அவங்களால காலை வந்து அட்டன் பண்ண முடியல. அட்டன் பண்ணிடுறாங்க. என்ன வேதவல்லி, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நக்கலா திமுறா மாசா வந்து பேசினியே, அந்த வாய்ஸை நான் கேட்கணும் போல இருக்குது, எங்கே பேசு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவும் பேச முடியாமல் அப்படியே நிற்கிறாங்க அந்த இடத்துல. அந்த இது இருக்கட்டும், ஏதாவது பேசியிருந்தேன்னு வச்சுக்கிங்க நான் முந்நூறுரூவா சேர்த்து கேட்டிருப்பேன், இல்லாட்டி வேறு யாருக்காவது ஆதாரத்தை அனுப்பிச்சி வச்சுருப்பேன், பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்னால் உடனேலாம் ரெடி பண்ண முடியாது. என்ன வேதனாகி பேசிகிட்டு இருக்க, நீ ஒன்றும் காமெடி கிமெடி பண்ணலையே, நீ யார், எப்பேற்பட்டவ, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சுங்கிற விஷயத்த இப்போ உன்கிட்ட ஆதாரம் பூர்வமாக காட்டுறப்பயே தெரிஞ்சுக்க வேணாமா? நான் ஏன் இப்போ உன்கிட்ட காட்டுறேன்னு? உன்கிட்ட எதுவும் இல்லையா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லைப்பா, சத்தியமாக இல்லை. அப்போ நான் வாரம் வாரம் ஒரு இடத்துக்கு போயிட்டு நீ பார்த்துக்கிட்டு இருக்கியே, நம்ம சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு, அந்த இடத்துல இருக்கிற எல்லாத்தையும் நான் கேட்கல, எனக்கு தேவை ஒரு கோடி மட்டும்தான். இப்போ நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொன்னோன்னு தான், என்னடா அது, நான் தான் சொன்னேனேம்மா, நீ யோசிக்க முடியாத எல்லா விஷயத்தையும் நான் யோசித்து வச்சுருக்கேன், இப்போதைக்கு இது போதும், இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது. என்னது இப்போதைக்கு போதுமா? வேதநாயகி கொஞ்சம் அமைதியாக என் வழிக்கு வந்துட்டேன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த ஃபோட்டோ நம்ம பார்த்த மாதிரி வேறு யாரும் பார்த்துட்டா பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே வந்து போகிறாங்க. போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அது மேலே ஊற்றிட்டு இது மாதிரி வைக்கிறாங்க. அப்பாடா பிரச்சனையெல்லாம் தீர்ந்துச்சு. இது எல்லாத்தையும் வந்து வள்ளி மாடியிலேருந்து பார்க்குறாங்க. வள்ளி பார்த்தோன்னே இவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. அத்தை என்ன பண்ணுறாங்க ஒன்றும் புரியலையே, சரி இனிமேட்டு நம்ம இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு வள்ளி யாருக்கும் தெரியாமல் அந்த இடத்துக்கு வராங்க. தண்ணி ஊற்றி அணைச்சிட்டு கரெக்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்குறாங்க. என்னடா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் அத்தை இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன ஏதுன்னு தெள்ள தெளிவாக வந்து தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கரெக்டாக பாதி ஃபோட்டோ மட்டும் இருக்கிற ஆதாரம் எது கிடைக்கணுமோ அது நம்ம வள்ளிக்கிட்ட கிடச்சிருச்சு. இதை வந்து பார்த்த உடனே ஒன்றுமே புரியல. தாத்தா என்ன இப்படியெல்லாம் இருக்காப்லையே அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தை பார்த்துடுறாங்க. நீங்கள் கெட்டவங்களா இருக்கீங்க, சொத்து எதுவும் கிடைக்கல, அப்பாவுக்கு கிடைச்ச பதவி உங்களுக்கு கிடைக்கல, அதனால் பொறாமையாக கோபமாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சி இத்தனை நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்பா உங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கலன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்கன்னு என்னால் இப்போ தெள்ள தெளிவாக வந்து யூகிக்க முடியுது. நான் உங்களை சும்மாலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சம கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வள்ளி. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப மாசாக அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.